வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பரிவர்த்தனை யோகத்தை பற்றி பேசலாம். இருவரும் தங்களுக்குள் வீடு மாறி அமர்ந்திருந்தால் பரிவர்த்தனை யோகம் மூலம் தங்களுக்குள் ஆட்சி வீடுகளாக மாறி அமர்ந்து தனது ஆதிபத்தியம் வாயிலாக நன்மை செய்வார்கள். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் நீச்சமாக இருக்குது, குரு வீட்டில் உட்காந்துருக்கு, குரு வந்து புதன் வீட்டில் உட்காந்துருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை ஆகிறதுனால புதன் ஆட்சி பெறுது, குருவும் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி லக்னாதிபதி நீச்சம் அப்படின்ற அமைப்பிலிருந்து மாறி வராங்க. குரு வந்து புதனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால இங்கே வந்து தொழிலில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஜாதக அமைப்பு இது அமையுது. அடுத்ததாக திக்பல பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம், செவ்வாய் வந்து 4ல் நிஷ்பலமாக இருக்கார், 10ல் சுக்கிரன் நிஷ்பலமாக இருக்கார். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரஸ்பர பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு, செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு. ஸோ அது மூலமாக தங்களுடைய காரகத்துவங்களை இந்த ஜாதகருக்கு கொடுப்பாங்க. இது வந்து திக்பல பரிவர்த்தனையாக எடுத்துக்கலாம் நம்ம. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிஷ்பல பரிவர்த்தனை யோகம். இந்த நிஷ்பலம் எப்படின்னா அதே தான், லக்னத்தில் வந்து சனி வந்து நிஷ்பலம் அடைவார். அதே மாதிரி 7ல் குரு புதன் நிஷ்பலம் அடைவாங்க. இந்த நிஷ்பலம் வந்து பரஸ்பரமாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுனாலேயே இந்த நிஷ்பல பரிவர்த்தனை வந்து நீங்கி திக்பலம் பெறுவாங்க. இது மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பரஸ்பர பார்வை. இது பார்த்திங்கன்னா மீன லக்னம், செவ்வாய் நிஷ்பலமாக இருக்கார், 10ல் சுக்கிரன் சந்திரன் நிஷ்பலமாக இருப்பாங்க. ஸோ இது சமசப்தமாக பரஸ்பர பார்வை பார்க்கறதுனால இவங்க வந்து திக்பலம் அடைஞ்சு ஜாதகருக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சார பரிவர்த்தனை அப்படின்றது இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்குது, சூரியன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் இருக்குது. அதாவது செவ்வாய் சூரியனோட நட்சத்திரத்துலேயும் சூரியன் செவ்வாயோட நட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால இந்த சார பரிவர்த்தனை ஆகிறாங்க இந்த இடத்துல. இது ஒரு விதமான பரிவர்த்தனை தான்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீச பரிவர்த்தனைன்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சூரியன் சுக்கிரன் வீட்டில், சுக்கிரன் வந்து சூரியன் வீட்டில் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகிறதுனால சூரியனோட நீச்சத்தன்மை இங்கே வந்து போயிடுது. வருட கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் மேலே போகும்போது, ஜனனகால கிரகங்கள் மேலே போகும்போது பரிவர்த்தனை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ மீனத்தில் புதன் இருக்குது. இப்போது 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகி திருக்கணித பிரகாரம் மீனத்தில் புதன். அதே மாதிரி கன்னியில் குரு இருப்பார். கன்னியில் குரு, ஆனால் கேது வந்து கன்னியில் உட்காந்துருப்பார். ஸோ இந்த கேஸில் பார்த்திங்கன்னா இருவரும் பரஸ்பரமாக வீடு வந்து பரிமாறிப்பாங்க. ஏன்னா இந்த வருட கிரகங்கள் வந்து மேலே உட்காரும்போது தன்னுடைய வீட்டுக்கு போகிறது தான் பார்ப்பாங்க அவங்க. அப்போ நண்பர்களோட வீட்டில் இருந்தால் கூட தன்னுடைய வீடு தான் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஜோனு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. இது ஒரு விதமான பரிவர்த்தனை. இன்னொரு இடத்துல வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா திசா புத்திகள்லேயும் பரிவர்த்தனை வேலை செய்யணும். இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் சனி வந்து மாறி மாறி வீட்டில். இப்போ வந்து சனி தசையிலையோ சந்திரன் தசையிலையோ இந்த பரிவர்த்தனை வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி சனி புத்தியிலையோ சந்திரன் புத்தியிலையோ இந்த பரிவர்த்தனை வந்து மாறி நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. நன்றி நண்பர்களே.